ஓம் அங்கையற்கண் அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அன்னையே போற்றி. ஓம் அரசிளம் குமரியே போற்றி. ஓம் அப்பாப்பிணி மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் அருள்நிறை அம்மையே போற்றி. ஓம் அளவாய்க்கரசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையை போற்றி. ஓம் ஆதியின் பாரதியை போற்றி. ஓம் ஆலால சுந்தரியை போற்றி. ஓம் ஆனந்த வல்லியை போற்றி. ஓம் இளவஞ்சி கொடியை போற்றி. ஓம் இமயத்தரசியை போற்றி. ஓம் இடபத்தோன் துணையை போற்றி. ஓம் ஈஸ்வரியை போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. ஓம் உலக அம்மையே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண் திசையும் வென்றாய் போற்றி. ஓம் ஏகன் துணையை போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையை போற்றி. ஓம் ஐந்தீர்ப்பாய் போற்றி. ஓம் உப்பில்லா அமுதை போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியை போற்றி. ஓம் காற்றோர் கினியோய் போற்றி. ஓம் காலாக்கும் எலியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியை போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியை போற்றி. ஓம் கனகமணி குன்றே போற்றி. ஓம் கற்பின் அரசியை போற்றி. ஓம் கருணையூற்றை போற்றி. ஓம் கல்விக்கு வித்தை போற்றி. ஓம் கனகாம்பிகை போற்றி. ஓம் கதிரொளி சுடரை போற்றி. ஓம் கற்பனை கடந்தாய் போற்றி. ஓம் காட்சி கினியோய் போற்றி. ஓம் காலத்தை வென்றோய் போற்றி. ஓம் கிளியேந்திய கரத்தாய் போற்றி. ஓம் குலச்சிறையை காத்தாய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கூடற் கலாப மயிலை போற்றி. ஓம் கோலா பசுங்கிளியை போற்றி. ஓம் ஞான சம்பந்த ஞான தாயை போற்றி. ஓம் சக்தி வடிவை போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தோய் போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியை போற்றி. ஓம் சித்தந்தெளிப்போய் போற்றி. ஓம் சிவயோக நாயகியை போற்றி. ஓம் சிவானந்த வல்லியை போற்றி. ஓம் சிங்கார வல்லியை போற்றி. ஓம் செந்தமிழ் தாயை போற்றி. ஓம் சேனை தாயை போற்றி. ஓம் செல்வத்துக்கரசியை போற்றி. ஓம் சொக்கர் நாயகியை போற்றி. ஓம் சைவ நெறி நிலைக்க செய்தாய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையை போற்றி. ஓம் ஞான பூங்கோதையை போற்றி. ஓம் தமிழர் குலச்சுடரை போற்றி. ஓம் தமிழ் தாயை போற்றி. ஓம் திருவுடை அம்மையை போற்றி. ஓம் திசையெல்லாம் புறந்தாய் போற்றி. ஓம் திருநிறை நாயகியை போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியை போற்றி. ஓம் தீர்த்தமிழ் சுவையை போற்றி. ஓம் தெவிட்டாத தெல்லமுதை போற்றி. ஓம் தென்னவன் செல்வியை போற்றி. ஓம் தேன்மொழி நாயகியை போற்றி. ஓம் தையல் நாயகியை போற்றி. ஓம் நற்கனியின் சுவையை போற்றி. ஓம் நற்றவத்தின் கொழுந்தை போற்றி. ஓம் நல்ல நாயகியை போற்றி. ஓம் நீலாம்பிகையை போற்றி. ஓம் நீதிக்கரசியை போற்றி. ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கை போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லை போற்றி. ஓம் பலவாய் கிளியை போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயை போற்றி. ஓம் பசுபதி நாயகியை போற்றி. ஓம் பாகாம்பிரிய அம்மையை போற்றி. ஓம் பண்டி மாதா தேவியை போற்றி. ஓம் பார்வதி அம்மையை போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பெரிய நாயகியை போற்றி. ஓம் பொன்மணி அம்மையை போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையை போற்றி. ஓம் மலைத்துவசன் மகளை போற்றி. ஓம் மங்களநாயகியை போற்றி. ஓம் மழலை கிளியை போற்றி. ஓம் மனோன்மணி தாயை போற்றி. ஓம் மண் சுமந்தோய் மாணிக்கமே போற்றி. ஓம் மாயோன் தங்கையை போற்றி. ஓம் மாணிக்க வல்லியை போற்றி. ஓம் மீனவர் கோண மகளை போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையை போற்றி. ஓம் ஞான பெருக்கை போற்றி. முக்கண் சுடர் விருந்தே போற்றி. யாழ் மொழியம்மையை போற்றி. ஓம் வடிவழகம்மையை போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தோய் போற்றி. ஓம் வேதநாயகியை போற்றி. ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் அம்மையே அம்பிகையை போற்றி. ஓம் சொர்ணாம்பிகை அம்மையே போற்றி.